விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த வளாகத்தில் அமைக்கப்பட்டிருக்கும் கண்காட்சி அரங்கினை பார்வையிட இருக்கிறார்கள் நமது மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள். விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த வளாகத்தில் அமைக்கப்பட்டிருக்கும் கண்காட்சி அரங்கினை பார்வையிட இருக்கிறார்கள் நம் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள். மதிய அங்காடி பெண்களின் திறமைகளை சமூகத்திற்கு அள்ளிச் செல்ல மதிய அங்காடி போன்ற திட்டங்கள் பெண்களை செழிப்பாக்குகின்றன. தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் மூலம் இயக்கப்படும் ஒரு முக்கியமான சமூக பொருளாதார வளர்ச்சி திட்டம்தான் இது. இதன் மூலம் மகளிர் சுய உதவி குழுக்களில் இருக்கும் பெண்கள் தயாரிக்கும் பொருட்கள். தற்போது மாற்றுத்திறனாளிகளுக்கான நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் நம் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள். நல்வாரியத்தின் திட்டத்தின் கீழ் விபத்து மரணித்ததற்கான உதவித்தொகை, தக்க செயலிகளுடன் கூடிய திறன் பேசி என மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்கள். ரூபாய் 5,08,00,541. மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களின் மனமார்ந்த நன்றிகள். மக்களையும் மண்ணையும்
வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதே சிவகங்கை மாவட்டத்தில் சிங்கம்புணரியில் இன்றைக்கு சுமார் 8500 பேருக்கு 89 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை இந்த மேடையில் வழங்க இருக்கின்றோம். கடந்த ஜூன் மாதம்தான் இதே சிவகங்கை மாவட்டத்திற்கு வருகை தந்தேன். அப்பொழுதும் சிவகங்கையில் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை இதே போன்ற ஒரு சிறப்பான நிகழ்ச்சியிலே வழங்கினேன். இப்பொழுது மீண்டும் 4 மாதங்களில் திரும்பி வந்திருக்கின்றேன். இன்றைக்கும் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்க இருக்கின்றேன். எப்பொழுது வந்தாலும் ஒரு சிறப்பான வரவேற்பையும் நலத்திட்ட உதவி நிகழ்ச்சிகளையும் சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் பெரிய கருப்பன் அவர்களுக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவர் உள்ளிட்ட நிர்வாகத்திற்கும் முதல்ல என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டியிருக்கிறோம். அதுபோல முடிவுற்ற திட்டங்களுக்கும் நம்ம இன்னைக்கு துவங்கி வச்சிருக்கிறோம். அதில் மிக முக்கியமாக நம்முடைய விளையாட்டுத்துறையின் சார்பாக மானாமதுரை தொகுதியில் உள்ள மாங்குளத்தில் 3 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய மினி ஸ்டேடியம் கட்டுகின்ற அந்த பணியை இன்றைக்கு துவங்கி வைத்திருக்கின்றோம். அது தவிர சுமார் 18 கோடி ரூபாய் மதிப்பீடான முடிவுற்ற திட்டப்பணிகளையும் திறந்து வச்சிருக்கிறோம். இன்றைக்கு இத்தனை ஆயிரம் பேருக்கு நலத்திட்டங்கள் வழங்கப்படுகிறது என்றால் மக்கள் அரசை தேடி போகின்ற அந்த நிலைமையை மாற்றி இன்னைக்கு அரசு மக்களை தேடி செல்ல வேண்டும் என்ற அந்த எண்ணத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கெல்லாம் அதை சொல்லிக் கொடுத்து வருகின்றார். நம்முடைய முதலமைச்சர் அவர்களை பொறுத்தவரை திட்டங்களை அறிவிப்பதோடு அவர் நிற்பதில்லை. தொடர்ந்து பல்வேறு ஆய்வுக் கூட்டங்களை நடத்தி, இன்ஸ்பெக்ஷன்களை நடத்தி, ரிவ்யூ மீட்டிங்களை நடத்தி திட்டத்துடைய பயன்கள் சரியான பயனாளிகளை சென்று சேர்கின்றதா என்று தொடர்ந்து அவர் கண்காணித்துக் கொண்டே இருப்பார். அதனால்தான் இப்படி தொடர்ந்து நலத்திட்ட உதவிகளை மக்களை சந்தித்து நாங்கள் அளித்துக் கொண்டே வருகின்றோம். அதனால்தான் நம்முடைய திராவிட மாடல் அரசுடைய திட்டங்களால் பயனடையாத வீடே தமிழ்நாட்டில் இல்லை என்று சொல்லும் அளவுக்கு நம்முடைய திட்டங்கள் ஒவ்வொரு இல்லத்திற்கும் சென்று சேர்ந்திருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தியுள்ள பல்வேறு திட்டங்களை இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவே பாராட்டி கொண்டிருக்கிறது. 4.5 வருடங்களுக்கு முன்பு 2021ஆம் ஆண்டு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பின் முதல் நாள் அவர் போட்ட 5 கையெழுத்துகளில் முதல் கையெழுத்து மகளிருக்கான அந்த விடியல் பயண திட்டம் தான். இந்த மகளிர் விடியல் பயண திட்டத்தின் மூலம் இன்னைக்கு இந்த 4.5 வருஷத்தில் மட்டும் 830 கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்கிறாங்க. 830 கோடி ட்ரிப்ஸ் மகளிர் மேற்கொண்டிருக்கிறாங்க. இன்னும் குறிப்பிட்டு சொல்றோம், இந்த சிவகங்கை மாவட்டத்தில் மட்டும் சுமார் 11 கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்கிறாங்கன்னா இதுதான் அந்த திட்டத்துடைய வெற்றி. அதே போல குழந்தைங்க பள்ளிக்கூடத்துக்கு வரணும், பசி இல்லாம படிக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உருவாக்கின திட்டம் தான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். அந்த திட்டத்தின் மூலம் ஒவ்வொரு நாளும் திங்கள் முதல் வெள்ளி வரை 1ஆம் வகுப்பிலிருந்து 5ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய குழந்தைங்க ஒவ்வொரு நாளும் 22 லட்சம் குழந்தைங்க இந்த திட்டத்தின் மூலம் பயன்படுறாங்க. இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த சிவகங்கை மாவட்டத்தில் மட்டும் ஒவ்வொரு நாளும் 45,000 பிள்ளைகள் தினமும் பள்ளிகளில் காலை உணவு திட்டத்தின் மூலம் பயன்படுறாங்க. சமீபத்தில் இந்த திட்டத்தை விரிவாக்கம் செய்வதற்காக பஞ்சாப் மாநிலத்துடைய முதலமைச்சர் சென்னைக்கு வந்திருந்தார். அந்த நிகழ்ச்சியில் அந்த திட்டத்தை துவங்கி வச்சுட்டு பஞ்சாப் மாநில முதலமைச்சர் திரு பகவான் சிங் அவர் பாராட்டி பேசினார். முதலமைச்சரை பாராட்டிட்டு அந்த திட்டத்தை பாராட்டிட்டு சொன்னார், இது மிகச்சிறந்த திட்டம், அடுத்த வருடத்திலிருந்து பஞ்சாப் மாநிலத்தில் முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தை நான் அறிமுகப்படுத்த போறேன்னு பெருமையாக சொன்னார் திரு பகவான் சிங் அவர்கள்.
மாணவர்கள் பள்ளிக்கூடத்துக்கு வந்தால் மட்டும் பத்தாது, உயர்கல்வி படிக்கணும், காலேஜுக்கு போகணும். அரசு பள்ளியில் படித்து உயர்கல்வியில் சேரக்கூடிய அனைத்து மாணவ செல்வங்களுக்கும், மாணவனாக இருந்தால் தமிழ் புதல்வன் திட்டம், மாணவியாக இருந்தால் புதுமை பெண் திட்டம், ஒவ்வொரு மாதமும் அவங்களுக்கு மாதம் 1000 ரூபாய் கல்வி ஊக்கத்தொகையை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்கி வரார். இந்த சிவகங்கை மாவட்டத்தில் மட்டும் 16,000 மாணவ மாணவிகள் இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற்றிருக்கிறாங்க. இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க 8 லட்சம் மாணவ மாணவிகள் இந்த திட்டத்தின் மூலம் பயன்படுறாங்க. சமீபத்தில் இந்த திட்டத்தை விரிவாக்கம் செய்ய தெலுங்கானா மாநிலத்துடைய முதலமைச்சர் திரு ரேவந்த் ரெட்டி அவர்கள் வந்தார். தெலுங்கானா மாநிலத்துடைய முதலமைச்சர் வந்து பாராட்டி சொன்னார், அடுத்த நிதியாண்டிலிருந்து, அடுத்த கல்வி ஆண்டிலிருந்து இந்த தமிழ் புதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டத்தை தெலுங்கானா மாநிலத்தில் நான் தொடங்க போறேன் அப்படின்னு மற்ற மாநில முதலமைச்சர்கள் எல்லாம் வந்து பாராட்டக்கூடிய முதலமைச்சராக, ஒரு அரசாக, ஒரு மாநிலமாக நம்முடைய தமிழ்நாடு இன்றைக்கு சிறப்பாக விளங்கி கொண்டிருக்கிறது. அதனால்தான் இன்னைக்கு இந்தியாவிலே நம்பர் 1 முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அந்த சிறப்பை பெற்றிருக்கிறாங்க. பொருளாதார வளர்ச்சியில எந்த மாநிலமும் நினைச்சு கூட பார்க்க முடியாத டபுள் டிஜிட் 11.19% வளர்ச்சியோடு இன்னைக்கு இந்தியாவிலே முதல் மாநிலமாக நம்முடைய தமிழ்நாடு விளங்கி கொண்டிருக்கிறதுனா நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்த பல்வேறு திட்டங்கள். அது மட்டுமல்ல, இன்னைக்கு இந்தியாவே திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய ஒரு திட்டம், அதுதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். இந்த திட்டத்தின் கீழே ஒவ்வொரு மாதமும் 1,15,00,000 மகளிர் கடந்த 26 மாதங்களாக மாதம் 1000 ரூபாய் வாங்கியிருக்கிறாங்க, பெற்றிருக்கிறாங்க. இந்த அரசு கொடுத்திருக்கு, முதலமைச்சர் அவர்கள் கொடுத்திருக்கிறார். இன்னும் குறிப்பா சொல்லணும்னா நம்முடைய சிவகங்கை மாவட்டத்தில் மட்டும் 2,40,000 மகளிர் கலைஞர் மகளிர் உரிமை தொகை மூலம் திட்டத்தின் மூலம் பயன்பெற்றுட்டு வராங்க. அடுத்த மாதம் முதல் இன்னும் கூடுதலான மகளிருக்கு இந்த திட்டம் விரிவடைய இருக்கின்றது. முதலமைச்சர் அவர்கள் அறிவிச்சிருக்கிறார். டிசம்பர் 15ஆம் தேதியிலிருந்து கொடுக்கணும்னு முடிவெடுத்திருக்கிறார். அது மட்டும் இல்ல, விரைவில் மாணவ மாணவிகளுக்கு லேப்டாப் திட்டமும் வழங்குகின்ற திட்டமும் இருக்கின்றது, அறிவிச்சிருக்கிறார். நிச்சயம் முதலமைச்சர் அவர்கள் கொடுப்பார். இந்த நிகழ்ச்சியில் மட்டும் 4300 மகளிர் சுய உதவி குழு சகோதரிகளுக்கு வங்கி கடன் இணைப்புகளை நாம் வழங்க இருக்கின்றோம். சுய உதவி குழுக்கள் பல லட்சம் சகோதரிகளுடைய வாழ்க்கையை இன்னைக்கு முன்னேற்றி இருக்கு. பொருளாதார சுதந்திரத்தை, தன்னம்பிக்கையை கொடுத்திருக்கு. மகளிர் சுய உதவி குழு சகோதரிகளுக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக முதல் முறையாக ஐடி கார்டு, அடையாள அட்டையை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொடுத்திருக்கிறார். இந்த ஐடி கார்டு, அடையாள அட்டையை பயன்படுத்தி குழுக்களுடைய தயாரிப்புகளை அரசு பேருந்துகள்ல 25 கிலோ வரைக்கும் 100 கிலோமீட்டர் தூரத்திற்கு எந்த விதமான கட்டணமுமின்றி குழுக்களை சேர்ந்த சகோதரிகள் நீங்க எடுத்து சென்று விற்பனையில நீங்கள் ஈடுபடலாம்.
மகளிர் சுய உதவி குழுக்களை சேர்ந்த சகோதரிகளுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், இந்த அடையாள அட்டைகளை நீங்கள் பத்திரமாக பாதுகாத்து அதை தொடர்ந்து நீங்கள் பயன்படுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். வேலை கேட்கின்ற நிலையிலிருந்து இன்னைக்கு மற்றவங்களுக்கு வேலை கொடுக்கின்ற நிலைக்கு பெண்களை உயர்த்தியிருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், நம்முடைய திராவிட மாடல் அரசு என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி இங்கே நூற்றுக்கணக்கான பயனாளிகளுக்கு வீட்டு மனை பட்டாவையும் கொடுக்க இருக்கின்றோம். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற முதல் நாளிலிருந்து மாவட்ட ஆட்சியாளர்களிடம் ரொம்ப வலியுறுத்தி சொல்கின்ற ஒரு முக்கியமான விஷயம், பட்டா கோரிக்கைக்கு முன்னுரிமை கொடுத்து அதை எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அதை நிறைவேற்றி தரணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய முதலமைச்சருடைய கட்டளை. குறிப்பா பெருமையாக சொல்லலாம், இந்த 4.5 ஆண்டுகளில் மட்டும் நம்முடைய அரசு, முதலமைச்சர் தலைமையிலான திராவிட மாடல் அரசு சுமார் 19 லட்சம் பேருக்கு பட்டாக்களை வழங்கியிருக்கிறது நம்முடைய அரசு. பட்டா என்பது உங்களுக்கு அரசு வழங்கக்கூடிய சலுகை அல்ல, அது உங்களுடைய உரிமை. அந்த உரிமையை நம்முடைய அரசு இன்றைக்கு உண்மையாக்கி தருவது. அதேபோல் இங்கே சுமார் 500 மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்டங்களை வழங்கியிருக்கின்றோம். மாற்றுத்திறனாளிகளுக்காக மற்றவர்கள் குரல் கொடுத்த காலம் போய் மாற்றுத்திறனாளிகளுடைய மற்றவர்களுக்காக குரல் கொடுக்கின்ற நிலையை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உருவாக்கியிருக்கிறார். உள்ளாட்சி அமைப்புகள்ல மாற்றுத்திறனாளிகளுடைய குரல் ஒலிக்கணும்னு நியமன அடிப்படையில உள்ளாட்சி பொறுப்புகள்ல மாற்றுத்திறனாளிகள் வருவதற்கான வழிவகை இன்னைக்கு செய்யப்பட்டிருக்கிறது. மற்ற மாநிலங்கள்ல மாற்றுத்திறனாளிகளுக்கு அரசு சலுகையை கொடுக்கும். ஆனா நம்முடைய மாநிலத்தில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு உரிமைகளை கொடுத்திருக்கிறார். இப்படி தமிழ்நாட்டுடைய அனைத்து தரப்பு மக்களின் முன்னேற்றத்திற்காக இன்றும் போல் என்றைக்கும் உழைக்க நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தயாராக இருக்கின்றார். உங்க எல்லாருக்கும் நம்முடைய அரசு ஆதரவாக இருப்பது போல நீங்க அத்தனை பேரும் நம்முடைய அரசுக்கும் அரசு தொடர வேண்டும் என்றால் உங்க முதலமைச்சருக்கு ஆதரவாக நீங்கள் இருக்க வேண்டும். அரசுடைய சாதனைகளை நீங்க மக்கள்கிட்ட எடுத்து கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இந்த அரசுடைய பிராண்ட் அம்பாசிடர்ஸாக மக்களாகிய நீங்கள் இருக்க வேண்டும். இங்கே நம்முடைய அமைச்சர் அண்ணன் பெரியகருப்பு அவர்கள் ஒரு கோரிக்கை வச்சிருந்தாங்க. கோட்டையூர் பேரூராட்சியில கால்பந்து விளையாடுவதற்கு சர்வதேச தரத்திலான புல்தரையுடன் கூடிய மைதானம் மற்றும் ஃபிளட்லைட்ஸ் வசதியும் அமைத்து தருமாறு கோரிக்கை வச்சிருந்தார். அவர் கேட்டுக்கொண்டதன்படி ரூபாய் 1 கோடி ரூபாய் மதிப்பிலான அப்பணிகள் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் SDAT மூலம் விரைவில் தொடங்கப்படும் என்ற நல்ல செய்தியை இங்கே உங்கள் முன்பு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இந்த விழாவை மிகச்சிறப்பாக ஏற்பாடு செய்த நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் திரு பெரிய கருப்பன் அவர்களுக்கும் மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட அனைத்து அரசு அதிகாரிகளுக்கும் மீண்டும் என்னுடைய பாராட்டுகளையும் நன்றியும் நான் தெரிவித்துக் கொண்டு, நலத்திட்டங்களை பெற்ற அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அன்புடன் அழைக்கிறோம். உழவர் உற்பத்தி தொடர்ந்து அழகு அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். வேளாண் தொடர்ந்து சின்ன சேகரி அவர்களுக்குள்ள வங்கிக் கடனை பெற்றுக் கொள்வதற்காக ஏழுமலையான் மகளிர் சுய உதவிக்குழு தற்போது மேடையில் இருக்கிறார்கள். தொடர்ந்து கிராமத்து சாரல் மகளிர் சுய உதவி குழுவினை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். அவர்களுக்கு 11 லட்சம் வழங்கப்படுகிறது. தொடர்ந்து பிரியங்கா அவர்களை பயிர் கடனுக்காக 1,57,500க்கான காசோலையை பெற்றுக்கொள்ள அழைக்கிறோம். காசோலை வழங்கப்படுகிறது. தொடர்ந்து ஏ.எல். மாதவன் அவர்களை ஏ.எல். மாதவன் அவர்கள், அவரை தொடர்ந்து அன்பரசி அவர்களை தொடர்ந்து மதிப்புள்ள வீட்டிற்கான சாவியை மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் அழகு அவர்களிடம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து திருப்பதி அவர்களை கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் 3,10,000 அவரை தொடர்ந்து லட்சுமி அவர்களை தொடர்ந்து பாலகௌரி அவர்களுக்கும் அலுவலக உதவியாளர் பணி நியமனம் வழங்கப்பட இருக்கிறது. உதவியாளர் பணி நியமனம் வழங்கப்படுகிறது. தொடர்ந்து மணிகண்டன் அவர் தொடர்ந்து தங்கராஜ் அவர்களுக்கு ஒருமுறை திட்டத்தின் கீழ் வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டு ஒருமுறை திட்டத்தின் கீழ் வீட்டுமனை பட்டா வழங்கப்படுகிறது. மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களிடம் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள்.